இந்த வாதம் வந்து ஒரு கற்பனையான வாதம் தான். மூன்றாவது மொழி வந்துச்சுன்னா அவங்களுடைய தாய்மொழி அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறது. ஏன் இப்படி சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல இப்போ ஒரு 8.5 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா, எனக்கு தெரிய ஒரு 2 கோடி பேர் வந்து தமிழ் அல்லாதவங்க இருக்கிறாங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பழங்குடியினர் எடுத்துக்கலாம். இருளர்கள், காட்டு நாயக்கர், பணியர், காணிக்காரர், இப்படி நிறைய பழங்குடிகள் போகுது. அவங்க வந்து தமிழும் ஆங்கிலமும் தான் படிக்கிறாங்க. பட் அவங்க மொழி அத்தனைக்கும் அந்த மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது. இன்னைக்கான அந்த மொழி வந்து அழியில ரொம்ப சிறப்பா தான் இருக்குது. அதுல ஒரு மாற்றம் இல்லை. என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்களுடைய வாழ்வியல் மாற்றங்கள் மாறுறப்ப அந்த சொற்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது. ஆனா இது வந்து மொழி ஒரு மொழியாலதான் இது இன்னொரு மொழி அழியுதுன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய அந்த பாரம்பரியமான வாழ்க்கை முறையிலிருந்து அவங்க விலகுறாங்க அப்படிங்கிறப்பதான் அது நகர்மயமாதல் அல்லது வேற ஒரு மதத்துக்கு மாறுறப்ப இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை. இதனாலதான் மொழி அழியறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. ஆனா ஒரு மொழியால இன்னொரு மொழி அழிஞ்சதுன்னு சொல்ல முடியாது.